இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், மாறாக அவர்களை ஆண்டவருக்கேற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த மாதத்தில் எடுத்துக்கொண்டாலே 2 நாட்கள் ஆண்டவர் பிள்ளைகளுக்காக திருவசனத்தை கொடுத்திருந்தார். பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களை அன்பு செய்யுங்கள் என்பதாய் வசனத்தின் மூலம் நம்மோடு 2 நாட்கள் பேசினார். ஆனால் அதே ஆண்டவர் இன்று பிதாக்களுக்கு, அதாவது தந்தையருக்கு ஆலோசனை கூறுகின்றார். ஒரு நல்ல தகப்பன் எப்படியாயிருக்க வேண்டும், எப்படி தன் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். தியானிக்கலாமா? தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், மாறாக அவர்களை ஆண்டவருக்கேற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். சில வீடுகளில் தந்தை ஆபீஸ் முடித்து வீட்டிற்கு வருகிறார் என்றால் பிள்ளைகள் அலறி அடித்து கொண்டு ஓடுவார்கள். அப்பா வண்டி சத்தம் கேட்டவுடன் கப் சிப் என்று குழந்தைகள் எல்லாம் அடங்கிவிடும். வீடே அமைதியாகிவிடும். அப்பா என்றாலே ஒரு பயம், எப்போ அடிப்பாரோ, எதற்காக திட்டுவாரோ என்பதாய். அப்படி ஓர் பயம் அதிகம் நிறைந்த சூழ்நிலையில் பிள்ளைகளை வளர்ப்பது மிகவும் தவறு. தந்தை வந்தவுடன் குழந்தைகள் ஆசையாய் அவர் அருகில் வர வேண்டும். அவர்களுக்கு நடந்ததை எல்லாம் தந்தையிடம் கூற வேண்டும். Friends, school, games, extra classes, TV programme, food, homework எல்லாவற்றையும் பற்றி தந்தையிடம் தாயிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது நல்ல ஆரோக்கியமான குடும்பமாக இருக்க முடியும்.
அவர்களுடன் சேர்ந்து விளையாடும் போது விளையாட வேண்டும், கண்டிக்கும் போது கண்டிக்க வேண்டும். அவர்கள் தேவைகள் அனைத்தையும் சரியான நேரத்தில் நாம் செய்ய வேண்டும். ஆண்டவரும் அதைதான் கூறுகின்றார். தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். இயேசுவை பற்றி அவர்களுக்கு சொல்லி சொல்லி வளருங்கள். தவறாமல் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். தேவையான நேரத்தில் கண்டித்து வளருங்கள். அறிவுரை கூறுங்கள், ஆனால் அளவாக கூறுங்கள். அவர்கள் போக்கிலேயே போய்தான் பிள்ளைகளை, இளைஞர்களை நல்வழிப்படுத்த முடியும். எதற்கெடுத்தாலும் அடித்தால் எதுவும் சரி வராது. குழந்தைகள் ரிபல் பண்ணுவார்கள், அடமண்டாக மாறிவிடுவார்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது அறிவுரைகளின்படி நல்லதொரு தந்தையாக, தாயாக, பெற்றோர்களாக நாங்கள் இருந்து ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் சிறந்த பிள்ளைகளாக, கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை வளர்க்க எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.